Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம நமது ராசிக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க நாலாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே சூரியன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கையும் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல புதன் பகவான் ராகுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைச்சபடி உங்க காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்க காரிய வெற்றிகள் பர்சன்டேஜ் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால நீங்க சும்மா டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு நேரத்தை வீணடிக்காம நீங்க நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணுங்க, நிறைய ஆசைப்படுங்க. ஆசைப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களால முடிக்க முடியும். நல்ல வெற்றிகரமான ஒரு நாளுங்க. ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி இங்க நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல யோகமான அமைப்புங்க. திடீர்னு உங்க அலுவலக பணிகளை கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக ஒரு அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மட்டுமல்ல, உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு அலுவலக பணிகளில் நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே சிறந்த ஒரு நாள் உத்தியோகஸ்தர்களுக்கு அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம். மேலும் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பண வரவுகள் வரும்போது உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகளை நீங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. வியாபாரிகள் உங்களது தொழிலை வந்து நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல தனலாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். பண வருமானத்தை பெருக்கிக் கொண்டு உங்களது பணம் சம்பந்தமான பொருளாதார நெருக்கடிகள்லாம் இப்பொழுது குறைச்சிக் கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வெற்றிகரமாக உங்கள் பணிகள் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியம் அதற்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தரும். எனவே ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கிறது. மனசை உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தெளிவான முடிவு கிடைக்குங்க. அதனால அற்புதமான ஒரு நாள். உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டை போட்டுக்கிட்டு உங்ககிட்ட கோச்சுக்கிட்டு விலகி போனவர்கள் எல்லாருமே உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய காலம் இது. எனவே புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்க கூட வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுடைய பலம் என்னங்கிறத நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதே போல உங்க வீக்னஸும் தெரியும், உங்க ஸ்ட்ரென்த்தும் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்க பிளான்களை உங்களால் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்தி கொண்டால் இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறுங்க. நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய சில ஆசைகளை இப்போது நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே அந்த ஆசைகள் நிறைவேறுவதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் சகோதரர் உதவி கண்டிப்பாக கிடைக்குங்க. அதிலும் உங்களது அண்ணன் போன்ற மூத்த சகோதரர் இருக்கார் இல்லையா, அவர் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு உயர்வுங்கிறது கண்டிப்பாக வந்து சேரும். அது அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரிங்க, அல்லது வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க, நல்ல உயர்வான சூழ்நிலை இருக்க நண்பர்களே. உடம்பு உங்களுக்கு நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் உடற்பயிற்சி நீங்கள் செய்து உடம்பை வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஆனால் அதை தவிர்த்து விட்டு நீங்கள் மது போன்ற போதைப் பொருட்களை எடுத்துக்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் போதைப் பொருட்களை யூஸ் பண்ணால் உங்களுடைய விலையுயர்ந்த சில பொருட்கள் காணாமல் அல்லது தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிடும். அது உங்களுக்கு பெரிய இழப்பாக அமைந்துருங்க. ஸோ போதைப் பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சில பேரை சந்திக்கவே முடியாதுன்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி அபூர்வமாக சந்திக்கக்கூடிய நபர்களை கூட இன்றைய தினம் நீங்கள் கான்டாக்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்களை வந்து சேருங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சின்ன சின்ன எதிர்ப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழலை உருவாகலாங்க. காதல் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை பொறுமையாக சிக்கல் இல்லாமல் யோசித்து செய செயல்பட்டு உங்கள் பிரச்சனைகளை வந்து நீங்கள் சிறப்பாக ஹேண்டில் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளை நீங்கள் கையாளக்கூடிய விதம் காரணமாக நல்ல ஒரு தெளிவான வெற்றிகளை பெற முடியும். எனவே காதல் வாழ்க்கையில பொறுமை மற்றும் நல்ல தெளிவான சிந்தனை தேவைங்க. நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும்னு நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களுக்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களது காரியங்கள் மூலமாக இன்னைக்கு ஏற்படுங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதன் மூலமாக மனதில் வந்து ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பிரச்சனைகள் தீரும். திருமணமானவர்களுக்கு காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாக்குவாதங்கள், உங்கள் வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன சண்டைகள் வரலாங்க. ஆனால் மாலை நேரத்தில் அது சரியாகி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக மகிழ்ச்சியாக மாறும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உட்கார்ந்து பேசி உங்களது வாழ்க்கை துணை நல்ல ஒரு மூடில் இருக்கும்போது உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் ஷேர் பண்ணிட்டு நீங்கள் சிறப்பான ஒரு உரையாடல் மூலமாக இல்லற வாழ்க்கையை இன்னும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் வெற்றி பெற்றதற்கான செய்திகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தொலைபேசி வழியாகவோ அல்லது தபால் மூலமாக வந்து சேரக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே குறையக்கூடிய சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. தொலைபேசி வழி தகவல் ஒன்று வந்து சேருங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் உற்சாகமாக மாறலாம். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுங்க. நீங்க ஆரோக்கிய குறைபாடுகள் இன்னைக்கு ஏற்படாத வண்ணம் நீங்க செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. உடல் ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கணும்னா தினசரி நீங்க வந்து உடற்பயிற்சி செய்யறது இன்னும் சிறப்பான நன்மைகள் பெற்றுத்தரும். இயல்பாகவே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராக தான் இருக்கு. நீங்களே அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் குறையும். சிறந்த ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். நினைச்சது நடக்கும். அதனால நிறைய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. எனவே பிரிந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு நாள், அதனால ஆனந்தம் பெறுவீங்க. காரிய வெற்றிகள் பர்சன்டேஜ் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால மனசுல டக்குன்னு நினைப்பீங்க, டக்குன்னு காரியங்களை முடிப்பீங்க. அந்த மாதிரி சிறந்த ஒரு சூழ்நிலை இருக்குங்க. காரியங்கள் நிறைவேறும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது மனதை உறுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் ரிலீஃப் பெறக்கூடிய வகையில நல்ல தெளிவான முடிவு உங்க பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு கிடைக்கும். எனவே சந்தோஷமான ஒரு நாள். உங்களுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களை நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு வந்து சேருங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் போது உங்களுக்கான நல்ல சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது நீண்ட நாள் சில ஆசைகளை மனதில் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் நிறைவேறி நீங்க சந்தோஷப்படக்கூடிய மன திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உயர்வான சூழ்நிலை இருக்குங்க. உங்களது அண்ணன் அல்லது போன்ற மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக, சகோதரர்கள் மூலமாக நீங்க அதிகமான ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.